KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆர் நடித்த ஒரு திரைப்படத்திலே இருந்து பாடலை நீக்கிவிடலாம் என்று தயாரிப்பாளர் சொன்ன ஒரு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எம்ஜிஆர் படத்திலே பாடலை நீக்குவது தயாரிப்பாளர் முடிவெடுத்தாரா? எப்படி எடுக்க முடியும்? எம்ஜிஆர் படங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா முடிவையும் அவர் தான் எடுப்பார். அது பாடல் காட்சியாக இருந்தாலும் சரி, இயக்குனராக இருந்தாலும் சரி, வசனமாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவர் தான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவார். ஏன் அந்த முடிவை அவர் எடுத்தாருன்னு சொன்னால், தன்னுடைய படம் மக்கள் மத்தியிலே போகும்போது சிறப்பாக போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் அவர் எடுத்தார். அடுத்து தன்னை நம்பிய தயாரிப்பாளர் நட்டமடைந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பொறுப்புகளையெல்லாம் கையில் வச்சுக்கிட்டார். தன்னுடைய படம் சிறந்த படமாக எப்போதும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இது எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு பிறகு தான் கதாநாயகர்கள் கையில் திரையுலகம் போயிடுச்சு. அதற்கு முன்னாடி அது எம்ஜிஆர் படமாக இருந்தாலும் யார் படமாக இருந்தாலும் அப்போ முடிவு எடுக்கிறது எல்லாமே இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே வெளிவந்த படம் மந்திரிகுமாரி என்ற படம். இந்த படம் மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய படம். அதனுடைய தயாரிப்பாளர் டி ஆர் சுந்தரம் அவர்கள், இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன். இந்த படத்தில் எம்ஜிஆர் நடிக்கிறதுக்கே ஒரு சிக்கலான சூழ்நிலை வந்துருச்சு. கதாநாயகனாக போட்டிருக்காங்க. கலைஞர் வசனம் எழுதிக்கிட்டு இருக்கார் இந்த படத்துக்கு. அவர் தான் எம்ஜிஆர் கதாநாயகனாக போடலான்னு சொல்லியிருக்காரு. அந்த ப படம் எடுக்கிற சூழ்நிலையில் இயக்குனர் வந்து அவர் முகத்தை பார்த்துட்டு அந்த கீழே நாடியில் ஒரு சின்ன பள்ளம் இருக்குது, அதனால் இவர் கதாநாயகனாக சரியாக வராதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்திலே முக அழகையெல்லாம் பார்த்து கதாநாயகிகளை தேர்ந்தெடுத்த காலம் அது ஒன்று. ஏன்னா அதனால தான் நாம் நிறைய கருப்பாக இருந்தாலும் கலையான நாயகர்களெல்லாம் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட திரையுலகத்தில் அப்படி தான் காமிச்சாங்க, எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு காலம். அந்த காலகட்டத்தில் இந்த எம்ஜிஆர் நடிக்க வேண்டான்னு சொல்லும்போது, இல்லை அந்த இடத்துல ஒரு சின்ன தாடியை வச்சுக்கிட்டா அந்த பள்ளம் தெரியாதுன்னு சொல்லி அவரை நடிக்க வைத்த அந்த படம். இந்த படத்தில் இந்த பாடல் வந்து எம்ஜிஆருக்கான பாடலாகவும் இல்லை. ஏன்னா இந்த பாடல் அந்த வந்து அங்கே வில்லனுக்கான பாடல். ஒரு வில்லனுக்கு பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது இந்த படம். இந்த படத்தில் எஸ் ஏ நடராஜனுங்கிறவர் ஒரு கொள்ளைக்காரராக வருவார், அமைச்சருடைய மகனாக. அவருடைய காதலியாக ஒருத்தர் இருப்பார். அவங்க அந்த காதலியை அவருடைய நடவடிக்கைகளுக்கு பூரா அவர் சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி, ஏன்னா கொள்ளைக்காரன்னு அவர் தெரிஞ்ச போது அதனால் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாருன்னு அவரை போய் மேலே, காதலி வந்து மன்னனுடைய மகள், அவளை கொண்டு போய் ம மலை மேலே வச்சு கொன்னுடலான்னு சொல்லி போகும்போது கூட்டிக்கிட்டே போ போ மலைக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறது. அப்படி மலைக்கு மேலே போகும்போது ஒரு பாடல் காட்சி, அந்த பாடலை பாடிக்கிட்டே போகிறது மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்காங்க. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் மருதகாசி. அவர் ஒரு மிகச்சிறந்த கவிஞர், நல்ல பாடல்களை இலக்கணத்தோடு எழுதக்கூடியவர். இந்த பாடலை இரு பொருள் படும்படியாக சிலேடையாக எழுதியிருக்கார். ஏன்னா அப்படி ஒரு பாடலை பார்த்துட்டு தான் இசையமைத்தவர் ஜி ராமநாதன். இந்த பாடலை யார் பாடினாங்கன்னா திருச்சி லோகநாதனும் ஜி கிருஷ்ணவேணியும். இந்த பாடலை அவர் போட்டு இசையமைச்சு அதை பார்த்ததுக்கு பிறகு அழகாக அந்த பாட்டு வந்திருக்கு, இந்த பாட்டு படத்தில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லி அதை பாட்டில் சேர்க்க சொல்லிடுறாங்க, சேர்த்துடுறாங்க. அந்த பாடலினுடைய பொருள் எப்படின்னு பாடலை பார்ப்போம். என்ன பாடல்னு பார்ப்போம். இப்போ வாராய் நீ வாராய் போகுமிடம் வெகு தூரமில்லை நீ வாராய். இந்த பாட்டு இன்றைக்கி கேட்டாலும் ஒரு இனிமையாக இருக்கும். அப்படி ஒரு அழகான பாடல். அந்த பாடலில் வந்து எப்படின்னா, இந்த கதா இந்த நாயகி அந்த படத்தினுடைய அந்த பெண் அவங்க ஒன்று சொல்லிக்கிட்டே போவாங்க. அதற்கு பதில் அந்த வில்லன் வந்து சொல்லிக்கிட்டே போவார், காதலன் வந்து. அது எப்படி இருக்கும்னா, இவங்க ஒரு பொருளில் சொல்லுவாங்க, அவர் ஒரு பொருளில் சொல்லுவார். ரெண்டு பொருள் இருக்கிற மாதிரியே சொல்லிட்டு போகிற மாதிரி. ஏன்னா அவ சொல்லுவாங்க, ஆகா மாருதம் வீசுதே ஆன வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே. இவ்வளவு இயற்கை காட்சியில் இந்த ஒரு தென்றல் காற்று வீசும்போது என் மனசில் இயற்கை பொங்குது அப்படின்னு அவங்க அந்த அம்மா சொல்லுவாங்க. அதற்கு இவர் என்ன சொல்லுவார், இதை விட நீ ஆனந்தத்தை இயற்கையில் நீ போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத, இதனினும் ஆனந்தம் அடைந்து இயற்கையில் கலந்து விண்ணினை காண்பாய். ஏன்னா நீ இப்போ இதை விட ஆனந்தம் செத்துட்டேன்னா இது அது அவங்களுக்கு தெரியாது. இவங்க இந்த இதை விட ஆனந்தம் அங்கே செத்துட்டேன்னு அடையலாங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போவார். மலை மேலே போனால் நீ பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பொருளும், நீ இறந்துட்டேன்னா இதை பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சே விஷயம் மாதிரி இந்த பொருள். அடுத்து அந்த அம்மா சொல்லுவாங்க, அமைதி நிலவுதே சாந்தம் தவழுதே அளவிலா மோன நிலையை தூவுதே அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக இருக்குது அப்படிங்கும்போது, இந்த அமைதி இங்கே என்ன இருக்குது, நீ முடிவிலா மோன நிலையை செத்ததுக்கு பிறகு நீ பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பொருள்லையும், இல்லை கீழே தானே நீ இப்படி இருக்க, மலை மேலே போனால் இதை விட ஒரு மோன நிலை அழகான காட்சியை பார்க்கலாங்கிற மாதிரி அந்த பொருள் வரும். முடிவினா மோன நிலையை நீ மலை முடிவில் காணுவாய் வாராய் அப்படிங்கிறத கூப்பிட்டு போவார். அடுத்து ஈடிலா அழகை சிகரம் மீதியில் கண்டு இன்பமே கொள்ளவும். கீழேயே இவ்வளவு அழகாக இருக்கே, இது மேலே போயிட்டா நீ எவ்வளோ பெரிய இயற்கை காட்சி, எவ்வளோ அழகான காட்சிகளெல்லாம் பார்க்கலான்னு அந்த அம்மா சொல்லும் போது அதற்கு இவர் சொல்லுவார், இன்பமும் அடைந்து இகமறந்து மேல் வேறுலகம் காணுவாய் அங்கே வாராய். ஏன்னா இப்போ நீ பார்க்குற ஐயா மேலே போயிட்டோம்னா உனக்கு உலகமே வேறு மாதிரி தெரியுங்கிறதும், இனி நீ இறந்துட்டேன்னா வேறு உலகத்துக்கே நீ போயிடுவ அப்படிங்கிற பொருள்படையும் அதை எழுதியிருப்பாங்க. அப்படி ஒரு பாடலை இரு இரு பொருள்படும்படியாக சொல்லி கூட்டிகிட்டு போகிற ஒரு பாடல். மலை உச்சிக்கு போவாங்க. அங்கே போய் பாடு போன உடனே பாடி முடித்த உடனே மலை உச்சிக்கு போயிடுவாங்க. அங்கே போய் தள்ளிவிட போகணும்னு நினைக்கும் போது அவங்க உன்னை நான் மூணு கணவன் என்னன்னா நீ எனக்கு கணவன், ஆனால் உன்னை நான் மூணு சுற்றி சுற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சுற்றி உன்னை கும்பிட்றேன்னு சொல்லும்போது மூணு சுற்றி சுற்றி ரெண்டாவது சுற்றி சுற்றி மூணாவது சுற்றும்போது ம மனைவி கணவனையே கீழே தள்ளி விட்டு கொன்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி. இந்த ப பெண்ணை கொல்லுவதற்காக தன்னுடைய காதலியை சாகடிப்பதற்காக கொண்டு போகிற இந்த காட்சிக்கு இந்த பாடல் தேவையா? ஏன்னா மேலே நடக்க போகிற காட்சி வேறு, அதுக்கு இவ்வளவு ஒரு அழகான பாட்டை முதல்ல கொண்டு போகணுமா? ரசிகர்கள் இதை ரசிப்பார்களா, ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர் நினைக்கிறாரு. இயக்குனர்கிட்டையும் சொல்கிறார். இயக்குனர் உங்கள் முடிவு எடுத்துங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் இசையமைப்பாளர் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை இந்த அழகான பாட்டு, இந்த பாடல் வந்து நம்ம இதுலேருந்து நீக்க வேண்டாம், இது இருக்கட்டும், இதை வந்து ஒரு நாள் படம் ஒரு காட்சியில் வந்து ஓடட்டும், திரையரங்கில் ஓடட்டும், ரசிகர்கள் பார்த்துட்டு வெளியே வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிறகு வச்சிருக்கிறதா நீக்கிறதா அப்படின்னு முடிவு பண்ணுவோம்னு இசையமைப்பாளர் தான் அங்கே சொல்கிறார். அப்போ சரி விட்டுருவோன்னு விட்டுறாங்க. இந்த பாடல் திரை திரையிடப்படுது. இந்த படம் வெளியில் வர்ற ரசிகர்கள் அத்தனை பேருமே எந்த பாட்டையுமே அங்கே முணுமுணுக்கல, இந்த பாட்டையும் அவர்கள் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. என்ன அழகான ஒரு பாடல் இருக்குது, வாராய் நீ எப்படி ஒரு பாட்டை இங்கே எழுதியிருக்காங்க, எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு அவங்க ரசிச்சுக்கிட்டே வரும்போது வேண்டாம், இந்த பாடலை எடுக்க வேண்டாம், இது படத்திலேயே இருக்கட்டும் என்பதாக தயாரிப்பாளர் முடிவெடுத்ததாக இங்கே யார் சொல்லியிருக்காருன்னா வாமனன் அப்படிங்கிற ஒருவர் தன்னுடைய நூலில் எழுதியிருப்பார். இசை சம்பந்தமாக, திரை இசை சம்பந்தமாக நூல்களை எழுதியவர். அதில் ஒரு நூலில் தான் இதை குறிப்பிட்டிருப்பார் என்பதை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.